ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நம்ம குக்கேஷுக்கும் கார்ல்சன், மேக்னஸ்கார்ல்சன், அவர் தான் உலகப்பெரிய செஸ் சாம்பியன், அவருக்கும் ஒரு போட்டி நடந்துகிட்ருக்கு நடந்துகிட்ருக்கு அவர் ஜெயிக்கிற மாதிரி தான் இருந்தார். யார்? கார்ல்சன் ஜெயிக்கிற மாதிரி தான் இருந்தார். ஆனால் கடைசியில் ஒரே கொலாப்ஸ் ஆகி போயிட்டார். போயிட்டு நம்ம குக்கேஷ் வின் பண்ணிட்டார். பண்ணோன்னு இந்த மனுஷனுக்கு தாங்க முடியல. இப்படி போர்டை ஒரு அடி அடித்தார். அடித்தா எல்லா காயினும் செதறி போச்சு. கே குக்கேஷுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. யூஸ்வலாக கை கொடுத்து தான் போவாங்க. இல்லை, இவர் அது அடித்து என்னாச்சு, அவர் இப்படியே திகைச்சு போய் நின்று போயிட்டார். யார்? குக்கேஷ். அப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து வந்து என்னமோ கை கொடுக்குறேன் அப்படின்னு கார்ல்சன் இவருக்கு கை கொடுத்தாரு. இருந்தாலும் நான் ஜெயிக்கலையே அப்படிங்கிற வெறி அவர் மனசுக்குள்ள நிறைய இருந்தது. இதில் ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, அந்த போர்டை ஒரு தட்டினப்ப குக்கேஷோட கிங்கை மட்டும் எந்திரிச்சு நின்றுச்சுவா, அது மட்டும் உழுவல.
ஆ கரெக்ட். ம். ஆமாம், வாழ்க்கையில் வந்து பொறாமை பொறாமை நிறைய பேர்த்துக்கு தான் தான் பெரியவன்ற அந்த ஈகோ வந்து மேலே வந்துச்சுன்னா கட்டாயம் வரும். அது நிறைய எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. மகாபாரதத்தை எடுத்துக்கோ. துரோணாச்சாரியர் பெரிய ஜாம்பவான், அவர் வில் வித்தையிலெல்லாம் பெரிய ஆள். அர்ஜுனனுக்கு அவர் தான் டீச்சர், வாத்தியார். ஸோ அர்ஜுனனை மாதிரி ஒருத்தரும் அம்பு வீச முடியாது, இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்தார்.
இல்லை, இருக்கக்கூடாது. ஆ ஆ
அப்போ ஏகலாவியான்ட்டு ஒரு ட்ரைபல் பர்சன், அவன் சூத்ரா, ஒரு பையன், அவன் சூத்ரா.
பையன் ஆ
இவர் வந்து ஒன்லி சத்ரியாவுக்கு தான் டீச் பண்ணுவார்.
சத்ரியா
இதனால் இவர் என்ன ஆச்சுன்னா, அந்த பையன் வந்து அவர்கிட்ட வந்து, குருவே நான் வந்து கற்றுக்கணும் அவர்கிட்ட அப்படின்னு. அதை பார்த்த உன்னை கோத்துறேன் நான் சொன்னோம் மாதிரி, நான் அந்த மாதிரி ஒரு காட்டுவாசி, நான் ஒரு சூத்திரன் அப்படின்னு. அப்போ நான் தான் டீச் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி விட்டார், அனுப்பிச்சிட்டார். இவருக்கு ஏமாத்தம். ஆனால் இருந்தாலும் இந்த குரு பக்தி, இவன் என்ன பண்ணா, குரு மாதிரியே துரோணாச்சாரிய மாதிரி ஒரு சேலை பண்ணி வச்சு அதை டெய்லி வர்ஷிப் பண்ணிட்டு ப்ராக்டிஸ் பண்ணான். கடைசியில் காம்படிஷன் வரும்போது அர்ஜுனனை விட இவன் நல்லா பண்ணான். அப்போ துரோணாச்சாரியாருக்கு ஒரு பொறாமை, இவன் எப்படி பண்ணான், கூப்பிட உடனே வந்து கூப்பிட்டார்.
ஆ
கூப்பிட்ட உடனே கேட்டார், எப்படி நீ இவ்வளோ நல்லா? ஒன்றும் இல்லை, நீங்கள் தான் குரு எனக்கு, நான் வந்து உங்கள் சிலையை வச்சுட்டு நான் தான் இங்கே வர முடியல, நான் சிலையை வச்சுட்டு நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணேன் அப்படின்னா.
கற்றுக்கிட்டேன். ஆ
ஆனால் இவருக்கு பொறாமை பொறுக்கலை.
ம்
துரோணாச்சாரியர் தான் சொன்னார், நீ குரு தட்சணை கொடுக்காம எப்படி பண்ண முடியும் அப்படின்ட்டு. சார் என்ன கேட்டாலும் நான் கொடுக்கணும், ஸோ பெருவிரலை கொடுத்துரு அப்படின்ட்டு.
கட்ட வரல. ஆ ஆ ம்.
கட்டை விரல. அதாவது ஒரு மனுஷன் எவ்வளோ பெரிய பொசிஷனில் இருந்தாலும் பொறாமை என்ன பண்ணுன்றதுக்கு இது ஒரு அடையாளம். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம எல்லாத்துக்கும் சொல்கிறது என்னன்னா, இந்த கதை இருக்குல்ல, இதில் வந்து ஒரு ஆழமான மீனிங் இருக்குது. அம்பு வீசுறது வந்து ஒரு குறிக்கோள், ஒரு குறியை பார்த்து நம்ம அம்பை வீசுகிறோம், கரெக்டா? அந்த குறி என்ன வாழ்க்கையில் அப்படின்றது தான் முக்கியம். எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, அந்த குறிக்கோள் என்னன்னா நான் வந்து ஒரு ஆன்மீகவாதி ஆகணும். அதுதான் இந்த வார்த்தையை வந்து இந்த குறிக்கோள்ன்ற வார்த்தைக்கே உண்மையான ஒரிஜினல் மீனிங் என்னன்னா மிஸ்ஸிங் the mark. அதாவது குறி தவறுறது தான் நம்ம வந்து வாழ்க்கையை விட்டு வெளியே போகிறது.
அதை நோக்கி நம்ம போயிட்டே இருக்கணும்ப்பா.
போகணும், போயிட்டே இருக்கணும்.
ம்.
அது இல்லை.
ம்.
ஆனால் இவன் பாரு, குலம் கோத்திரம் ஜாதி மதம் எல்லாம் ஒன்றும் கிடையாது. அவனுக்கு வந்து நான் இந்த
வித்தையை கற்றுக்கணும்.
ஆமாம் வித்தையை கற்றுக்கணும், எப்படி நான் வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேறணும், எதை எதை நோக்கி, ஆன்மீகத்தை நோக்கி முன்னேறணும். அது வந்துச்சுன்னா எல்லாமே வந்துடும் நமக்கு. அதனால தான் இந்த கதை வந்து மகாபாரதத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கு. சரியா? ஓகே, இதை நம்ம இன்னைக்கு எல்லாத்தோட ஷேர் பண்ணணும். ம்,
ஓகே. இந்த வாரம் நீங்கள் யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்கள் பிள்ளைங்க பிறந்த நாளை கொண்டாடுதுகளோ, திருமண நாளை கொண்டாடுதுகளோ, இல்லை உங்கள் வீட்டில் ஏதாச்சும் நல்ல விசேஷம் நடக்குதோ, எல்லாருக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் வேண்டுறோம், நல்லா நடக்கணும்னு வாழ்த்துறோம். அதே சமயம் நம்மள நிறைய பேர் உடம்பு நல்லா இல்லாமல் இருப்போம், மனசளவில் காயப்பட்டிருப்போம், தனிமையில் வாடுவோம். இவங்களுக்கெல்லாம் நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டுவோம். அவங்களுக்கு சக்தியும் பலனும் வரணும்னு வாழ்த்துவோம். கிடைக்கும். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா?